ஹலோ சுபாஷ். என்னப்பா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீ தான் நிறைய யூடியூப்ல எல்லாம் பேசி பார்த்தா ரொம்ப டயர்டாக தோணுதே. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தட்டுமா? வீட்டில் வந்து ரெடியாக இருக்குது. என்னது கூல்ட்ரிங்க்ஸா? அறிவு கட்ட மரமண்டையாக இருக்காப்பா என் நண்பர்னு சொல்கிற நீ. Cool drinks cool drinks cool drinks என்னன்னு தெரியுமா உனக்கு? அதை பற்றி புரிஞ்சிருக்கியா? கூல்ட்ரிங்க்ஸு சாப்பிட்றது விஷம் சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு ஜனவரி 26 அமெரிக்காவில் கூல்ட்ரிங்க்ஸு சோடா விற்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்காருன்னு தெரியுமா உனக்கு? பார்த்துருக்கியா? கண்டது இளவுக்கும் கூல்ட்ரிங்க்ஸு, கல்யாணத்துக்கும் கூல்ட்ரிங்க்ஸு. என்ன நினைக்கிற நீ? ஏதாவது இருக்கா உனக்கு? மனசு கொஞ்சம் வேதனையோடு சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. இளைய தலைமுறைகள் அவங்க மாத்திரம் கிடையாது, எல்லாருமே. ஏன் எல்லாருமேன்னு சொல்கிறத அப்புறம் சொல்கிறேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, இத்தனை நாள் விஷத்தை சாப்பிட்டேன் பிரச்சனை நான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, இன்றைக்கிருந்து விஷம் இல்லாத சாப்பாடை சாப்பிட்றதுக்கு உணவு பழக்கத்தை மாற்றிக்கிறதுக்கான முயற்சிங்க இது. நான் என்ன எந்த பிராண்டு எதிர் கிடையாது, எந்த பிராண்டுக்கும் சப்போர்ட்டும் கிடையாது. என்னுடைய பிராண்ட் நல்லா இருக்கணும்னா நான் நல்லா இருக்கணும். அதை பற்றி சொல்ல போகிறேன், பார்த்துட்டு பகிர்ந்துக்குங்க. ஓகேங்க. இப்போ தம்பி ஒன்று சொல்கிறேன். நம்ம குடிக்கிற நீர் அது என்ன இருக்குது? ஆக்சிஜன். ஆக்சிஜன் இருக்குல்ல? ஆக்சிஜன் இருக்குது. சுவாசிக்கிற காற்று ஆக்சிஜன். ஏன்னா அந்த உடம்புக்கு தேவையானது ஆக்சிஜன். எதை வெளியே விடுறோம்? கார்பன் டை ஆக்சைடு, கரியமல வாயு, அதை வெளியே வர்றோம். ஏன்? அது உடம்புக்கு நல்லதில்லை, உங்களுக்கு நல்லதில்லை. அதான் உண்மை. அப்போ தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடை, கரிமல வாயு வெளியே வர்றீங்க நீங்கள். இந்த aerated drinks, beverages, cool drinks, அது யாராக இருக்கட்டும், எந்த ஊர்க்காரனாக இருக்கட்டும், எந்த நாட்டுக்காரனாக இருக்கட்டும், என்ன பண்ணுறான்னு தெரியுமா உங்களுக்கு?
இந்த ட்ரிங்க்ஸு பண்ணி அதில் வாயுவை ஏற்றணும். என்ன வாயு? கார்பன் டை ஆக்சைடு மிக்ஸ் பண்ணுறேன். ஏன் மிக்ஸ் பண்ணுறேன்? கேஸ் வரணும். இந்த கேஸை ஏற்றி ஒன்றுமில்லாத தண்ணியில் சர்க்கரையை கலக்கலை, சர்க்கரை மூலமாக உருவாக்கப்பட்ட ஏதோ ஒரு ரசாயனத்தை கலந்து ஸ்வீட், அதாவது இனிப்பாக இருக்க மாதிரி காமிச்சு அதில் கேஸை ஏற்றி, என்ன gas? Carbon dioxide. You are going to die. அந்த ஆக்சைடை ஏற்றி மொத்தம் ஃபில்லப் பண்ணி அந்த ஃபிஸ்ன்னு சப்தம் வருது, டப்புன்னு உடச்சா ஓடுறதில்ல. இதெல்லாம் வர்றது காரணம் அந்த கேஸு. அந்த கேஸை நீங்கள் குடிக்கிறீங்க. கடவுளே, யோசனை பண்ணி பாருங்க. என்னத்தை குடிக்கிறோம்? விஷத்தை குடிக்கிறீங்க. சாக மாட்டீங்க. ஏன்னா இந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடம்புக்குள்ளே போகுதுங்க. ஒரே நாளில் சாப்பிட்டு செத்து போயிடலாமே. கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதுனால பாடியில் ப்ராப்ளம் இப்போ தெரியாது. சாப்பிட்ட உடனே ஒரு கோக் அடித்தா நல்லா இருக்குமே, டயட் கோக் அடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சத்தியமாக சொல்கிறேன், வேதனைப்படுவீங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கார், பேர் சொல்லக்கூடாது. அவர் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்தார். பிரியாணி சாப்பிட்டாருங்க. சாப்பிட்டு இருக்கும்போதே சுபாஷ் ஒரு கோக் வேணும்னாரு. வீட்டுக்கு கெஸ்ட் இல்லையா, ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோக் வாங்கி வச்சுட்டேன். அவர் பிரியாணி சாப்பிட இடையில ஒரு சிப் அடித்தார். திருப்பி பிரியாணி சாப்பிட்டாரு, ஒரு சிப் அடித்தார். அடிச்சுட்டு ஏப்பம் ஏப்பம் விட்டோன்னே பாருங்க சைக்காலஜி, கடவுளே நீ ஐஏஎஸ் படித்து என்னையா லாபம்? ஏப்பை விட்டுட்டு ஜீரணிச்சிருச்சு, டைஜஷன் ஆகிடுச்சு. கடவுளே. அப்புறம் கூப்பிட்டு சொன்னேன், ஏன் நீ படித்தாள், ரொம்ப வேண்டிய நண்பர், இவ்வளவு அஞ்ஞானத்தில் இருக்கலாமா நீ படித்தாளா இருந்து, வெக்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லாமல் இன்டெரக்டாக சொன்னேன். உன்னைய மாதிரி ஆளுகளாக இருந்தாலும் நார் உருப்படாதுன்னு நினச்சிக்கிட்டு, அண்ணே வந்தது ஜீரணிச்ச கேஸ் இல்லை, அஜீரண கேஸு. உள்ள காற்றோடு விழுங்குனீங்க, காற்று வெளியே வந்துச்சு. எப்படி குழந்தை பால் குடிச்சிட்டு ஏப்பம் விடுதோ அந்த ஏப்பம் தான். உடனே ஜீரணமாயின்னு சொல்லாதீங்க அப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு என்னங்க சொல்கிறீங்க சுபாஷ் சந்திரன்? உண்மை, நம்ம இத்தனை நாளும் ஒரு வார்த்தை சொல்லான்னு பார்த்தேன், உனக்கு நல்லா இருக்காது, மூத்திரத்தை குடின்னு சொன்னான். நான் சொன்னேன், மூத்திரத்தை காட்டிலும் மோசம் இது. மூத்திரத்தை அட்லீஸ்ட் கால்சியம் பொட்டாசியம் மெக்னீசியம் எது இருக்குதே அதை காட்டிலும் மோசம். எரிச்சாலம் அதை காட்டிலும் மோசம். ஒரு கழிவு தினம் நீங்கள் வெளியே விடுறீங்களே, ஒரு பெரிய கழிவு காலையில், அதை காட்டிலும் மோசம் இது.
அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன போய் யூடியூப்பில் பாருங்கள், எப்படிங்க இந்த குளிர்பானங்கள் அல்லது பெவரேஜஸ், பேர் சொல்லக்கூடாது இல்லையா, உருவாக்குறாங்கன்னு யூடியூப்பில் பாருங்கள். கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் உருவாக்க முடியாது. சோடா கார்பன் டை ஆக்சைடு உருவாக்கவே முடியாது. நம்ம என்ன பண்ணுறோம் இது வரைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஐயையோன்னு வாயில் அடிச்சுக்கிட்டு இவ்வளவு இது என்ன, இதில் எவ்வளவு பேர் அழிவுகள் இருக்குது, எவ்வளவு பேர் அபாயம் இருக்குது. ஆச்சரியங்க, மனசு வேதனையான விஷயம். ஏர்லி பியூபர்ட்டி, 10 வயசு பெண் வயசுக்கு வந்துட்டாங்க. எங்கள் அக்காவுக்கு வயசு 18 வயசு. 12 வயசு பையனுக்கு ஒபிசிட்டி, 14 வயசு பையனுக்கு பல்ல ப்ராப்ளம், 18 வயசு பையனுக்கு ஹார்ட் அட்டாக்கு. காரணம் உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக இல்லாதனால அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலையே. அமெரிக்காக்காரன் சொல்கிறான், இப்போ USDA அந்த டிபார்ட்மெண்ட்காரன் சொல்கிறான், இனிமேல், ஏன் இனிமேல் அமெரிக்காவில் இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் நோய் தாக்கம் அதிகமாகி 4 மனுஷன் தான் ஒரு ஆளுக்கு ஒரு பேராபத்து. நான் சொன்ன எல்லாமே டயபெட்டிஸாக இருக்கலாம், ஹார்ட் அட்டாக் இருக்கலாம், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதியாக இருக்கலாம்னு சொல்லி தீர்மானம் எடுத்து திரு ட்ரம்ப் அவர்கள் தன்னை நாட்டை காப்பாற்றுவதற்காக ஒரு பெரிய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டாருங்க. அருமை இல்லையா சொல்லுங்கள், எவ்வளோ அருமையானது. நம்ம பீட்சா, பர்கர், அப்புறம் என்னது கிராப்பு, ஆஃப் டவுசரு, அங்கே இங்கே கிழிஞ்ச டவுசரு, சட்டை, எதை கேட்டும் காப்பி அடிச்சியாப்பா? அது காப்பி அடிச்சு நீ உருப்பிட்டியா எனக்கு தெரியாது, நாடு உருப்பிடிச்சா தெரியாது. ஃப்ளைட்டில் போகிறோம், சொரிஞ்சுக்கிட்டு ஆஃப் டயரை போட்டு சொரிஞ்சுக்கிட்டு அவன் கீழே உட்காரான், அவன் பாதி தெரியுது கீழே, செருப்பு போட்டு உட்காந்துருக்கேன், காலை தூக்கி கீழே வச்சுக்கிறேன். என்னங்க நாகரிகம் படிச்சுக்கிட்டீங்க அமெரிக்காவை போய் படிச்சுக்கிட்டு? அதுதான் உண்மைன்னு வச்சுக்கிருவோம். ஏய் உனக்கு தான் சொல்கிறேன் கேளு, அமெரிக்கா நாகரிகம் கிரேட்னு சொல்கிறீல, இதையும் காப்பி பண்ணு. கோ குடிக்காத, கோலா குடிக்காத, பெவரேஜ் குடிக்காத. அப்போ எது குடிக்கலாம்? நல்ல பழச்சாறு எடுத்து வீட்டில் குடி, இளநீ குடி, வீட்டிலேயே எலுமிச்சம்பழம் ஜூஸை குடி. ஏன் அதில் கார்பன் டை ஆக்சைடு இல்லையில அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மாறணுமுப்பா. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விதமான வசதி இருந்தும் எங்கேயோ ஒரு குரங்கு மூஞ்சி, ஒரு நோய், ஹைப்பர் ஆக்டிவ், எல்லாமே ஹைப்பர். குழந்தைங்க எந்த குழந்தைய பாரு பறக்குதுங்க, நிற்க மாட்டேது, ஓடுதுங்க, எங்கே பார்த்தாலும் ஹைப்பர் ஆக்டிவ். காரணம் எங்கேயோ கோளாறு இருக்குதை புரிஞ்சுக்கிட்டு வெளிநாட்டுக்காரன் மாற்றிக்கிட்டான்ல.
அவன் மாறினது நீ மாறக்கூடாதாப்பா. சார் அதை காப்பி அடிச்சலப்பா, இதை காப்பி அடி, நல்ல விஷயத்தை காப்பி. நீ நல்லா ஆகணும், உன் குழந்தை நல்லா இருக்கணும், சமுதாயம் நல்லா இருக்கணும். ஏன்னா இதை நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ட்ரம்ப் சொல்லிட்டாருங்க. ட்ரம்ப்பே சொன்னாரா? ஆஹா, மொட்டை சொல்லல, மொட்டை சொல்லல. ட்ரம்ப் சொன்னதை மொட்டை கொண்டு வந்து காமிக்குது. ஏன் இவனை மாதிரி அறிவு மட்டை மரமண்டை இருக்கான்ல ஆள், நீ எல்லாம் இன்னைக்கு இருந்தானே செத்தனடா. உன்னை மாதிரி ஆளு தான் இங்கே வந்து கோக்கு கொடுங்க, வந்தோடனே அதை கொடுங்கன்னு சொல்கிறா. வாய் நல்லா பச்சையாக வருது, ஏன்னா பேச முடியாது, யூடியூப் இது. அதனால் உன்னைய மாதிரி ஆள் இன்றைக்கி இது மாறணும் ஞாபகம் வச்சுக்க. நீ யார் வந்தாலும் இதுமாரி ஆமாம், முதல்ல போய் உன் ஃப்ரிட்ஜில் தூக்கி வெளியே போடு. அது எந்த பிராண்டாக இருக்கட்டும். இன்றைக்கே குடிச்சு தீர்த்துருவேன், வேண்டாம் பாயசம் குடிச்சிருவேன் இன்றைக்கி, பாயசத்தை தூக்கி வெளியே போடு. வெளியே போட்டு இன்னைக்கு இருந்து நீயும் உன்னை சார்ந்த யாருமே முடிஞ்ச வரைக்கும் இல்லை கொடுக்கவே வேண்டாம். இன்னைக்கு காலையில் வரும்போது ஏர்போர்ட்டில் ஒரு பெரிய மனுஷி பெரிய மனுஷன் சந்தித்தேன். ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு தோணுது. அவங்க கோக்கு வாங்கி சிப்படிக்கும் போது போனேன். கேவலப்படுத்தலாம், என்னை அசிங்கப்படுத்தலாம், ஆனாலும் சொல்லணும்னு சொல்லி போய் சொன்னேன். ஐயா, உங்களை பார்த்தா எங்கே தெரிஞ்ச மாதிரி இருக்குதே, உங்கள் பேர் பெர்னாண்டஸான்னு கேட்டேன். ஏன்னா போய் கோக்கு குடிக்கிற அடிக்க வந்து வேணாம், நீ யாரான்னு கேட்பான்ல. பெர்னாண்டஸ் இல்லைங்க என் பேர், I am ராஜாங்கம். ஓஹோ சார், எங்கே பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி நுழைஞ்சேன் உள்ள. எப்படி டெக்னிக்கு புரியுதா? ஏய், அப்புறம் என்ன சொன்னார்? இல்லைங்க உங்களுக்கு சரிங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஷிப் ஆன உடனே மெல்ல வண்டியை விட்டேன். எந்த வண்டியை? கார்பன் டை ஆக்சைடு வண்டி. அந்த ஆளுக்கு சந்தோஷமும் சந்தோஷம். சார், இத்தனை வருஷமாகி யாரோ சொன்ன மாதிரி கேட்டு கேட்காத மறந்து போயிட்டேன் சார். நிஜமாக சொல்கிறேன், உங்களை சந்திச்சதில் பெருமைப்படுறேன் சார். இதே லாஸ்ட் கோப்புன்னு சொல்லி தூக்கி வெளியே போட்டாருங்க. எனக்கு நான் கண்ணில் அப்படி தண்ணி வந்துருச்சு. ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, விஷத்தை தினம் சாப்பிட்டு நம்ம உடம்பை கெடுத்துக்கிறோமே, இன்றைக்கி இருந்து மாற முடியுமான்னு அவர் மாறினதுனால, ஓஹோ மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்பிக்கை வந்ததுனால இந்த பதிவு பண்ணியிருக்கேன். புரியுதா? ஏய் மாறு, நீ மாறலைன்னா நீ இந்த சமுதாயத்துக்கு இழைக்கிற மாபெரும் கேடாக இருக்கும். அதனால் நீ உன்னை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும்னா நல்ல விஷயங்களை எடுத்து 4 பேருக்கு சொல்லி நீயும் உன்னை சார்ந்த சமுதாயம் நல்லா இருக்கணுன்றதை வேண்டிக்கிட்டு இந்த பதிவு முடிக்கிறோம். நீங்கள் இது சம்மந்தமான ஏதாவது விளக்கம் இருந்தால் யூடியூப்பில் பாருங்கள், பெரியவங்களை கேளுங்க, தெரிஞ்சுக்குங்க, 4 பேருக்கு பகிருங்க. ஏன்னா என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் சமுதாயம் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.